வாயில்லாத ஜீவன் சொல்லக்கூடிய டாக்க லவ் பண்றாங்க, நேசிக்கிறாங்க.
ஆமா.
டாக் மேல அவ்வளோ அதிக அன்பு வச்சிருக்காங்க.
ம்.
ஆனா மனிதர்கள் மீது ஏன் அவங்க அன்பு வைக்க தவறிட்டாங்க?
அதை தான் நான் சொல்ல வந்தேன். அதாவது வாயில்லா ஜீவனுங்க, பேச முடியாத ஜீவனுங்க. ஒரு வயசு வரைக்கும் ஒரு குழந்தை பேசுமா? சில குழந்தைங்க பேசாது. இப்போ சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். வீட்டில் நாயை வச்சிருக்கிற dog lovers, DL people, dog lover people, okay. அவங்க இந்த குழந்தைய வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க. பாட்டி தாத்தா இவங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு ஒரு வயசு தான் இருக்கு, பேச ஆரம்பிக்கல. அதுவும் வாயிலா ஜீவன் தானே, பேச முடியாத ஜீவன் தானே.
எஸ்.
இப்போ வர்ற டாய்ஸ் பார்த்துருக்கீங்களா? ஒரிஜினல் டாக் மாதிரி இருக்கும்.
எஸ் எஸ்.
அந்த பேட்டரி போட்டு இது பண்ணாச்சுன்னா பௌ பௌ அப்படின்னும், ஆச்சா குலைக்கும்.
நாய் மாதிரியே குலைக்கும் அந்த
அப்போ இந்த குழந்தைக்கு இது ஒரிஜினல் டாகா டாயா தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. அப்ப டாயின்னு நினைச்சு இங்க பிடிச்ச அமுக்கு அது கத்தும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இங்க பிடிச்ச அமுக்குன்னு சொல்லிட்டு, இல்ல காதை பிடிச்சி திருவு அது வந்து பல்ட்டி அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த குழந்தை போய் ஒரிஜினல் டாகை காதை பிடிக்கும், கவ்வுது, பிடிக்குது, நேரா கழுத்துல பிடிக்குது. அப்போ இப்ப சொன்னாங்கல்ல, ஒரு நாய் கடிச்சாச்சுன்னா அது பசினால இல்ல அதை வந்து மென்டலி டிஸ்டர்ப் ஆனதுனால அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்போ அந்த குழந்தைகிட்ட போய் நீ பண்ணது தப்பு, நாய் கடிக்கிற மாதிரி நீ நடந்துகிட்ட, அதனாலதான் அந்த நாய் உன்னை கடிச்சது அப்படின்னு நீ சொல்லுவியா? ஏய் அப்படின்னு சொல்லி இந்த நாயை நீங்க அடிப்பீங்களா?